குமார் குமாரிய நான் அஹ் நிறைய சமூக சேவை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன் நிறைய நல்லது செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன் நான் ஒரு மாற்றுத்திறனாளி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷத்துக்கு முன்னோக்கிட்டு ஆங்குநேரியை சார்ந்த கலந்தநேரி அந்த கிராமத்தில் ஒரு ஒரு ஏக்கர் இருபத்தி ஆறு சென்டு இடம் வந்து வாங்கியிருந்தேன் ஒரு பதினெட்டு லட்ச ரூபான்னு பேசி ஒரு எட்டு லட்ச ரூபா கொடுத்துருந்தேன் சங்கர் நாராயணன் அவங்க சங்கர்நாராயணம் அவங்க அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் தெய்வநாயகி செல்லம்மா இவங்களுக்குலாம் சேர்ந்து ஒரு எட்டு லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டு மீதி வந்து கரையை பண்ணும்போது கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தேன் அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கரையை மண்றதுக்கு இந்த கொஞ்சம் லேட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தர் சந்திரசேகர் ராஜான்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஆவணங்களை தெரிவு எடுத்து இறந்ததுக்கு பிறகு இவர் ச அப்பா இறந்ததுக்கு பிறகு சந்திரசேகர் ராஜா போலியான ஒரு ஆவணங்களை ரெடி பண்ணி வேறு ஒருத்தரை ரெடி பண்ணி பட்டா பத்திரம் எல்லாம் ப்ராப்பராக போட்டு வச்சிருக்காரு கோர்ட்டில் நீ மூலமாக போயிருந்தோம் அதில் வந்து ஆர்டர் ஆகி டிகிரி ஆர்டர் ஆகி எல்லாம் பதிவு பண்ண எல்லாம் கொடுத்துருக்கு பொக்கிஷனில் ஒரு ரெண்டு வருஷமாக இடத்துல நான் இருக்கேன் சங்கர் எல்லாத்தையுமே நம்மகிட்ட கொடுத்துருக்காப்ல பொக்கேஷன் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காப்புலாம் நம்ம கம்பி வழி கேட்டு கேமரா எல்லாமே நம்ம போட்டிருக்கோம் அது இப்போ இதுவரைக்கும் கரண்டில் போயிட்டு இருந்துச்சு திடீர்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரே அராட்சமாக ரவுடி கும்பலை வச்சு அராட்சமாக எல்லாத்தையும் உடச்சி இதெல்லாம் பண்ணியிருக்காங்க மாவட்ட ஆட்சியர்களிடமெலாம் வந்து மனு கொடுத்துருக்கேன் அது விஷயமா எல்லா நடவடிக்கை எடுக்கின்றிருக்காங்க அது அந்த கேஸ் விஷயமா அட்வொகேட் சார் பார்த்துட்டு இருக்காங்க இப்போ உங்களுக்கு அது என்ன சந்தேகம் அதில் வந்து முழுக்க முழுக்க போலியாக வந்து ஏட்டு வச்சுட்டு எல்லாம் பணத்தை கொடுத்து கூலிப்படியாக வச்சு அந்த மாதிரி வேலைகள் செஞ்சிட்டு இருக்காரு சந்திரசேகர் ராஜா அது ரியல் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு அந்த வழக்கு போயிட்டு இருக்கும்போது டிகிரி ஆர்டர் ஆயிருக்கு எல்லாமே ஆர்டர் ஆயிருக்கு இப்போ ஒருத்தர் மேலே ஒரிஜினலாக எல்லாமே பக்காவாக இருந்துச்சு அப்படின்னா கோர்ட்டுக்கு வந்து நீதிபதி வந்து ஒரு டிகிரி ஆர்டர்லாம் கொடுக்க மாட்டாங்க அது எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க என்ன அது பதிவான எல்லாமே கேன்சல் ஆகிரும் அந்த கேன்சல் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து அராய்ச்சியத்தை வச்சு இவங்களுடைய வா ஆள் பழக்கத்தை வச்சு பணப்பழத்தை வச்சு ரவுடிசன் பண்ணி கூலிப்படையெல்லாம் கொண்டு இறக்கி அறுவாள் கத்தியெல்லாம் கொண்டு வச்சிட்டு இருக்காங்க காவல்துறையிட்டலாம் சொல்லியாச்சு கம்ப்ளைன்ட் இது இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அட்வொகேட் சார் விஷயமா பாத்துக்கிறது அது பொருட்கள் அப்படி நிறைய இருக்கு அதை சொல்லக்கூடாதுன்ற மாதிரி அது என்னைய மாதிரி ஒரு மாற்று இந்த இடத்துக்கு போகும் பொழுது அவங்க அது கொலை இல்ல மெரட் இருந்ததுனால தானே வர முடியாம உள்ள போக முடியாம லோக்கல்ல உள்ள ஆட்களை வச்சுக்கிட்டு மெரட்டல் அந்த பணத்தை கொடுத்து பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்ற ஆட்களை உள்ள வச்சிருக்காங்க அதனால அந்த இடத்துக்கு போனா பெரிய ஒரு அச்சமா இருக்கு அருவாள் கத்தி எல்லாமே மண்ணுக்குள்ள இருக்கு அது காவல்துறைக்கும் தெரிவிச்சிருக்கோம் என்னுடைய பொக்கிஷ்டதான்றதுல கரண்ட்ல வீடியோ புட்டேஜ் கேமரா புட்டேஜ் எல்லாமே உடைச்சது நாசம் பண்ணது எல்லாமே ரெக்கார்டுகளாக இருக்குது ப்ராப்பராக இருக்குது அப்படியே அவங்களுக்கு தான் சொந்தமா ஆகுதுன்னா அது சட்டப்படி என்னவோ நீதிமன்ற தீர்ப்பு தான் பண்ண முடியும் இவங்க அராஜகத்தில் உடைச்சிருக்காங்க நம்ம வன்முறைக்கு போக வேண்டாம்ன்றதுனால சட்டத்தை கையாடுதோம் நூறு சதவீத பாதுகாப்பு கேட்டு தான் காவல்துறையெல்லாம் அணுந்துட்டு இருக்கோம் பாதுகாப்பு வேணும் இது விஷயமா சில பணத்தை கொடுத்து என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்காங்க அது விஷயமா நம்ம தம்பி எப்பயுமே கூட அஞ்சு பேர் நம்ம தம்பி வச்சிருக்கேன் இந்த இடத்துல கண்டனத்தினால அச்சுறுத்தல்னால வச்சிருக்கேன் நீதிமன்றத்திலையும் ஆண்டிருக்கேன் அட்வொகேட் சாரும் பார்த்துட்டு இருக்காங்க இது விஷயமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு டிஎஸ்பி எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கோம் அது போக எஸ்பி சாரையும் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கும் மாவட்ட ஆட்சியர்களும் பார்த்து மனு கொடுத்துருக்கோம் சட்டப்படி உடனே நடவடிக்கை இருக்குன்னு இருக்காங்க என்னுடைய ஒரு பேப்பர்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு நம்பராக இருக்கு ஒரு சும்மா வழக்கு நம்பர்லாம் கொடுக்க மாட்டாங்க அது தெரியும் நினைக்கேன் நீதிபதியில் என்னுடைய அவங்களுக்கு கொடுத்த ஒரிஜினல் ஆவணங்களில் கொடுத்து தான் நான் எல்லாம் வாங்கியிருக்கேன் அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து தான் உள்ள வந்தது என்னுடைய பொகிஷனை அடிச்சு உடச்சி கேட்டு கீட்டு என்னுடைய பலகை எல்லாம் கேமரா நிறைய அடிச்சு உடைச்சு அவங்க போலீஸ் கண்ணு முன்னால நடந்தது மெயின் பஜார் மெயின் ரோடு ஹைவேஸ்ல நடக்கு இந்த சைடு டிஎஸ்சி ஆஃபீஸு இந்த சைடு போலீஸ் மெயின்ல நடக்கு கேட்டால் மாவட்ட ஆட்சியர் சொன்னாங்க அப்படின்னாங்க அவங்ககிட்டயும் நாங்கள் முறையிட்டுருக்கோம் இருக்கோம் நடவடிக்கை ஆளுங்கட்ச தாண்டி அப்படிதான் இருக்கும் மறைமுகமான சப்போர்ட்டு பணத்தை கொடுத்து என்னத்த வேணாலும் செய்ய தயார் வேற ஒரு இறந்தவரை இன்னொருத்தரை வச்சு செட் பண்ணி பத்திரம் போடுறாங்கன்னா சும்மா போட முடியாது அது லீகல் தானே இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இடம் கிடையாது ஏகப்பட்டது நாங்குநேரி நீதிமன்றத்திலேயே அவருக்கு இருபது வழக்கு போட்டிருக்காரு இட எண்ணற்ற இடக்கு வழக்குகள்லாம் இருக்குது அது ஃபைல் நிறைய எடுத்துருக்கலாம் அதை இப்போ நம்ம வழக்கறிஞர் பார்த்துட்டு இருக்காங்க அவங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்லுவாங்க சொல்லுங்க சார் குமார் வந்து இப்போ சில விஷயங்கள் சொன்னாரு இதை வந்து என்னன்னு கேட்டால் இந்த இடத்த வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதனுடைய ஒரிஜினல் ஓனர் சங்கர் நாராயணன் செல்லம்மாள் அந்த இன்னொரு அவங்களுடைய சகோதரி மூணு பேர்த்தையும் இவர் பதினெட்டு லட்சம் ரூபான்னு கிரைய பேசி எட்டு லட்சம் ரூபா கொடுத்துட்டு அந்த ஒரிஜினல் ஆவணங்களை வாங்கி ஒரு அக்ரிமெண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க ரோட் பப்ளிக் முன்னால விட்டு அவங்க பொசன் ஒப்படைச்சிடறாங்க அந்த தரிசாக கிடந்த இடத்தை அவர் திருத்தி பென்சிங் போட்டு அதுல வந்து அவருடைய நேம் போர்டு வச்சு கேட் போட்டு உள்ள சிசிடிவி கேமரா எல்லாம் வச்சு இவருடைய முழு அனுபவத்துல அந்த இடம் இருந்தது அது ஒரு முன்னூறு சதுரடியில ஒரு ஒரு தங்கக்கூடிய ஒரு ரூம் வாட்ச்மேன் தங்குற மாதிரி ஒரு ரூம் கட்டுறாரு எல்லாமே இருக்கும் பொழுது திடீர்னு சொல்லி இந்த சந்திரன் சேர அவர் வந்து எந்த விதமான அதாவது எங்க எங்களுடைய அலிகேஷன்ல இருந்தா அவர் வந்து அந்த オリジナル ஒனது இறಂದதுக்கு அப்புறம் ஒரு கிரேயம் போட்டு இந்த இடத்துக்குள்ள அவர் வராது இப்போ அவருடைய ஆவணம் オリジナルா டூப்ளிகேட்டா அப்படிங்கறது டிசைட் பண்றது போலீஸும் கோட்டம்தான் எங்களு பொறுத்த வரையில இந்த வழக்கு பொறுத்த வரையில என்னன்னு கேட்டா நாங்க அந்த இடத்தினுடைய அணுவுத்திலே முழு அணுவுத்தன்னே நாங்க இருக்கோம் பென்சில் போட்டு கேட் வச்சு சிசிடிவி கேமரா வச்சு அறை கட்டி உள்ள இருக்கும் அப்படி ஒருத்தருடைய அனுபவத்துல இருக்கும் பொழுது உண்மையிலேயே சந்திரசேகர் ராஜாவுடைய ஓனரா இருந்திருந்தா அவர் எங்களை சட்டப்படி நீதிமன்றம் மூலமாகவோ இல்ல சட்டப்படி காவல்துறையினுடைய விசாரணையிலோ எங்களை வெளியேற்றிருக்கணும் அவருடைய இரவோடு இரவாக கோழிப்படையினரை வைத்து எங்களுடைய பென்சிங்க பூரா உடைச்சி சிசிடிவியை உடைச்சி அந்த எங்களுடைய நேம் போர்டு இருந்த குமார தேவங்கிறது நேம் போர்டை உடைச்சி கேட்ட உடைச்சிட்டு புது கேட்டு போட்டிருக்காங்க இது சம்பந்தமா மூன்றடிப்பு காவல் நிலையத்துல புகார்தாரர் குமார் வந்து புகார் கொடுத்து இது வரைக்கும் அந்த அந்த சம்பந்தப்பட்ட சேத அத்துமீறி நுழைந்து சேதப்படுத்திய நபர்கள் மீது எந்த வழக்கும் பதிவு கொண்டன இது சம்பந்தமா நாங்க நாங்குநேரி ஏஎஸ்பி அவர்களை பார்த்து நேரடியாக மனு கொடுத்தோம் ஏஎஸ்பி அவர்கள் இந்த இடத்தை பொறுத்து அவருக்கு வந்து ஒரு பட்டா இருக்கு சந்திரசேகர ராஜாக்கு அதனால ஆதிவ வந்து அதை அவருடைய பொசன் சொன்னதுனால நான் ஒன்னும் நடவடிக்கை எடுக்க முடியலன்னு சொன்னாரு ஆனா அவர் சொல்லும்போது கூட ஏழு இடம் உங்ககிட்ட இருந்ததுங்கிறது எல்லாருமே சொல்றாங்க ஒரு சேதப்படுத்துறதுக்குள்ள நடவடிக்கை எடுப்போம் சொன்னாரு அதை எடுக்கல இன்னும் இன்றைய தினம் நாங்க வந்து சேர்மாதேவி கோட்டாட்சியர்களை பார்த்து இந்த இடம் சம்பந்தமா நாங்க இந்த வழக்கு நிலுவையில் இருக்கு ஓஎஸ் நூ ஒன் ஒன் பிப்டி ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு வழக்கு நாங்குநேரி உரிமையை நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு இந்த நிலுவையில் இருக்கும் பொழுது போலீஸோ இவங்க அந்த அந்த அடியாட்களோ உள்ள நுழையிறதுக்கு ரைட்ஸ் இல்லை ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணணும் அப்படி எதுவுமே இல்லாம கேட்டா ஆதிவு ஆதிவு சொல்லிட்டாங்க சப்ளைட்டு சொல்லிட்டாங்கிற ஒரே வார்த்தையை வச்சு எங்களுடைய எங்களுடைய ஒரு சுதந்திரமான அனுபவத்தை இணைஞ்சு பண்றாங்க அப்படின்னு சொல்லவும் அவர் இதெல்லாம் எங்களுடைய மனுவை பரிசீலித்து நியாயத்தை உணர்ந்து உடனடியாக பிரகாரம் எங்குயரிக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு அந்த விசாரணை வருது பொறுத்தவரையில நாங்க நாங்க வந்து முழு அணு சுவாந்த அனுபவத்தில் இருந்தோம் அனுபவத்துல இருந்தோம் ஒரிஜினல் ஆவணங்கள் கிட்ட இருக்கு நாங்க பென்சிங் போட்டிருக்கோம் எங்களுடைய போர்டு இருக்கு கேட் இருக்கு வாட்ச்மேன் இருக்காரு இதையெல்லாம் மீறி ஒரு சில நபர்களை அடியாட்களை வச்சு அத்து மீறி நுழைஞ்சு எங்களுடைய பொருட்களை சேதப்படுத்துறதுக்கு நியாயமான நடவடிக்கை எடுக்கணும் போலீசார் அதே மாதிரி சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு நிலவில் இருக்கிறதுனால அத்துமீறி இருக்கக்கூடிய அத்துமீறி நுழைஞ்சி கட்டுமானம் கட்ட துணிஞ்சு இருக்கக்கூடிய சங்க சந்திரசேகரராஜா அவருடைய அடியாட்கள் மேல வழக்கு பதிவு பண்ணணும் அவங்களை உடனடியே உடனடியாக அந்த இடத்த விட்டு வெளியேற்றணும் எங்களுடைய கோலை மறுபடியும் அதை வைக்கணுங்கிறத எங்களுடைய கோரிக்கை இது சம்பந்தமா நாங்கள் சாராட்சேரி பார்த்துக்கு மனு கொடுத்துருக்கோம் எங்க பக்கத்துல நியாயம் இருக்கிறதுனால நாங்க எங்க ஜெயிக்கும் நம்பிக்கைங்களுக்கு